ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இந்த சிறு விவசாயிக்கு நல்ல ஆதரவு தரீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், பயிர் வளர்ந்துருச்சு. மோ பயிருக்கு மொத உரம் வைக்கக்கூடிய பருவத்தை பாருங்கள். நான் இப்போ அதுக்கு உரம் வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சைடு ஓர பகுதியை தோண்டி அந்த மண்ணை எடுத்து மூடை விலப்படுத்த மூடுங்க. நாலு பக்கம் அப்படி லைட்டாக தோண்டுங்க. இது தோண்டும்போது இப்போ நல்ல பதமாக இருக்குது. பதம் இல்லைன்னா ஒரு கம்பு குச்சி ஏதாவது எடுத்து குத்தி தோண்டுங்க. இந்த மாதிரி மூட்டுக்கு மூட்டை விலப்படுத்தியாச்சு. இப்போ வந்து பாக்டம் பாசம் வேப்ப புண்ணாக்கும் உரம் எடுத்து லைட்டாக கொஞ்சமாக இப்படியே சுற்றி போடுறேன். இந்த பாருங்க, காய போட்டால் சாணி ஒரு ரெண்டு மூணு படி அளவுக்கு போட்டாச்சு. பாருங்க, ஸ்ப்ரே வடிவில் தண்ணி ஊற்றுறேன். அந்த கொண்டை பகுதியில் அதிகமாக காட்டாதீங்க, இப்படியே சுற்றி ஊற்றுங்க. ஓகே, இந்த சிறு விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே இப்படியே பின்பற்றி பயிருக்கு முத உரம் போடுங்க. அடுத்த உரம் எப்படி போடுறேன்னு சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி கலந்த வணக்கம். Bye bye.